இந்த லாஸ்ட் நம்பரை மட்டும் விட்டுட்டு இந்த இடத்துல எல்லாமே 1 1 1, அதுக்கப்புறம் இந்த இடத்துல எல்லாமே ப்ளஸ் ப்ளஸ் ப்ளஸ்ன்னு வந்துச்சுன்னா இதுக்கான பதிலை எப்படி ஈஸியாக கண்டுபிடிப்பது பார்க்கலாமா? ஒன்றுமே இல்லை. இந்த மாடல் கணக்கை பார்த்தவுடன் நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், இந்த கணக்கில் லாஸ்ட்டாக என்ன நம்பர் இருக்கோ அதை அப்படியே கொண்டு வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. சரியா? இந்த கணக்கில் லாஸ்ட்டாக என்ன நம்பர் இருக்குது? 2/5 தானே. இந்த 2/5 2 5ன்னு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்து என்ன பண்ணுங்க, இந்த 2/5க்கு பக்கத்தில் இருக்கிற இந்த நம்பரை ரெண்டாவதாக என்ன நம்பர் எழுதியிருக்கோமோ அதுக்கு மேலே எழுதிக்கோங்க. சரியா? அதுக்கு அடுத்து என்ன பண்ணுங்க, இந்த 3க்கு அடுத்து இருக்கிற இந்த நம்பரை கொஞ்சம் தள்ளி எழுதிக்கோங்க இந்த இடத்துல, இதுக்கு நேராக. சரியா? அதே மாதிரி இங்கே இருக்கிற நம்பரையும். சரியா? இந்த மாதிரி வரிசை மாறாமல், அதாவது கீழே இருந்து மேலே பார்த்த மாதிரி. சரியா? கீழே என்ன நம்பர் இருக்கோ அதை ஃபஸ்ட்டும் அதுக்கு அடுத்து இருக்கிற நம்பரை அடுத்து அடுத்தும் எழுதிக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி எழுதி முடிச்சதுக்கப்புறம் இதுக்கு அடுத்து என்ன பண்ணுங்க, இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்க என்ன நம்பர் வருதோ அதையும் இந்த நம்பரையும் கூட்டி இதுக்கு பக்கத்தில் இந்த 1க்கு கீழே எழுதிக்கோங்க. சரியா? இந்த 3 5ஐயும் பெருக்க என்ன வருதுன்னு பார்க்கலாமா? 3 பெருக்கல் 5, இது ரெண்டுத்தையும் பெருக்க வர்ற நம்பரையும் இதையும் நாம் கூட்டிக்கணும். அதனால் கூட்டல் போட்டு பக்கத்துலேயே நான் 2ன்னு எழுதிக்கிறேன். சரியா? இது எல்லாத்தையும் கூட்ட என்ன வருது, அதாவது சுருக்கம் என்ன வருது, 17 வருது. இப்போ அந்த 17 இங்கே ரெண்டாவதாக எழுதிக்கிற இந்த நம்பருக்கு கீழே எழுதிக்கோங்க. சரியா? அதுக்கு அடுத்தது இது ரெண்டுத்தையும் பெருக்க என்ன நம்பர் வருதோ அதையும் இந்த நம்பருக்கு முன்னாடி இருக்கிற இந்த நம்பரையும் கூட்டி இதுக்கு பக்கத்தில் இங்கே எழுதிக்கோங்க. சரியா? 1 பெருக்கல் 17 கூட்டல் 5. ஓகேவா? என்ன வருது? 22 வருது. ஓகேவா? இப்போ அந்த 22 இந்த நம்பருக்கு கீழே எழுதிக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி இதையும் இது ரெண்டுத்தையும் பெருக்க என்ன நம்பர் வருதோ அதையும் இதையும் கூட்டி இங்கே எழுதிக்கோங்க. 2 பெருக்கல் 22 கூட்டல் 17 என்ன வருது? 61 வருது. ஓகேவா? இந்த 61 இப்போது இங்கே எழுதிக்கோங்க. சரியா? இப்போ மேலே ஏதாச்சும் நம்பர் இருக்கான்னு பாருங்க. இல்லை, மேலே எந்த நம்பரும் இல்லாதனால இந்த நம்பரோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதுக்கடுத்து எதுவுமே பண்ணாதீங்க. சரியா? இந்த மாதிரி கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இதுக்கு அடுத்து என்ன பண்ணுங்க, இந்த கணக்கில் இந்த கூட்டல் வந்து ஃபஸ்ட்டு வகுத்தல்லேருந்து ஆரம்பிச்சிருக்கா அல்லது ரெண்டாவது வகுத்தல்லேருந்து ஆரம்பிச்சிருக்கான்னு பாருங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு வகுத்தல்லேருந்து ஆரம்பித்தா எப்படி போடுறதுன்னு அடுத்த கணக்கில் பார்க்கலாம். இந்த கணக்கில் இந்த கூட்டல் வந்து ரெண்டாவது வகுத்தல்லேருந்து ஆரம்பிச்சிருக்கு. சரியா? இந்த மாதிரி கூட்டல் வந்து ரெண்டாவது வகுத்தல்லேருந்து ஆரம்பிச்சிருந்தா நீங்கள் என்ன பண்ணுங்க, இங்கே கடைசியாக கண்டுபிடிச்சிருக்கோம்ல இந்த ரெண்டு நம்பரில் ஃபஸ்ட்டு என்ன நம்பர் இருக்கோ, அதாவது இந்த இடத்துல என்ன நம்பர் இருக்கோ அதை மேலையும் கடைசியாக இருக்கிற இந்த நம்பரை கீழேயும் எழுதிக்கோங்க. சரியா? அவ்வளோதாங்க ஆன்சர். ஒரு சில டைமில் இதை சுருக்கிற மாதிரி வரும். ஓகேவா? சுருக்கிற மாதிரி வந்துச்சுன்னா சுருக்கி பதில் என்ன வருதுன்னு பாருங்கள். இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் இதை சுருக்க வேண்டிய அவசியமே இல்லை. கூட்டல் வந்து ஃபஸ்ட்டு வகுத்தல்லேருந்தே ஆரம்பிச்சிருந்தா இதுக்கான பதிலை எப்படி ஈஸியாக கண்டுபிடிப்பது பார்க்கலாமா? ஒன்றுமே இல்லை. இந்த மாடல் கணக்குக்கும் நாம் ஃபஸ்ட்டு கணக்குக்கு எப்படி ஆன்சர் கண்டுபிடிச்சோமோ அதே மாதிரி தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஆனால் பதிலை மட்டும் கொஞ்சம் மாற்றி எழுத போகிறோம், அவ்வளோதான். சரியா? சரி, இப்போது இந்த கணக்குக்கும் ஃபஸ்ட்டு கணக்குக்கு எப்படி ஆன்சர் கண்டுபிடிச்சோமோ அதே மாதிரி கண்டுபிடிக்க ஆரம்பிக்கலாமா? ஃபஸ்ட்டு இந்த லாஸ்ட் நம்பரை எடுத்து எழுதிக்கலாம். 1 5. அதுக்கடுத்தது இங்கே இருக்கிற இந்த நம்பர்ஸை கீழேருந்து வரிசை மாறாமல் இந்த ரெண்டாவது நம்பருக்கு மேலேருந்து எழுதிக்கலாம். 8 2 1. அதுக்கடுத்தது இது ரெண்டுத்தையும் பெருக்க என்ன நம்பர் வருதோ அதையும் இங்கே முன்னாடி என்ன நம்பர் இருக்கோ அதையும் கூட்டி இங்கே எழுதிக்கலாம். சரியா? 8 பெருக்கல் 5 கூட்டல் 1. இது ரெண்டுத்தையும் பெருக்கிக்கணும். பெருக்கி வர்ற நம்பரோட இந்த 1 கூட்டிக்கணும். அதனால தான் நான் இப்படி எழுதியிருக்கேன். சரியா? இது எல்லாத்தையும் சுருக்க என்ன வருது? 41 வருது. ஓகேவா? இப்போ அந்த 41 இந்த நம்பருக்கு கீழே எழுதிக்கலாம். அதே மாதிரி இது ரெண்டுத்தையும் பெருக்கிக்கலாம். பெருக்கி வர்ற நம்பரையும் இது 41க்கு முன்னாடி இருக்கிற இந்த நம்பரையும் கூட்டி அதுக்கடுத்து இங்கே எழுதிக்கலாம். 2 பெருக்கல் 41 கூட்டல் 5 87 வருது. இதை இங்கே எழுதிக்கலாம். சரியா? அதே மாதிரி இது ரெண்டுத்தையும் பெருக்கி வர்ற நம்பரையும் இதையும் கூட்டி பக்கத்தில் எழுதிக்கலாம். 1 பெருக்கல் 87 கூட்டல் 41 128 வருதா? இந்த 128 கொண்டு வந்து இங்கே எழுதிக்கலாம். சரியா? இப்போ மேலே ஏதாச்சும் நம்பர் இருக்கான்னு பாருங்க. இல்லை. அதனால் இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஓகேவா? இங்கே கணக்கில் வந்து கூட்டல் வந்து ஃபஸ்ட்டு வகுத்தல்லேருந்தே ஆரம்பிச்சிருக்கு. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கடைசியாக என்ன நம்பர் கிடைச்சிருக்கோ அதை மேலையும் அதுக்கடுத்து வகுத்தல் போட்டுக்கிட்டு இந்த கடைசியாக கிடைச்சிக்கிற இந்த நம்பருக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்கோ அதை கீழேயும் எழுதிக்கலாம். சரியா? அப்படி எழுத என்ன நம்பர் வருதோ அதுவே நமக்கு தேவையான பதில். இந்த மாடலில் ஒரு கணக்கு கேட்டால், அதாவது இந்த லாஸ்ட் நம்பரை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாமே 1 1 1, அதுக்கப்புறம் எல்லாமே மைனஸ் மைனஸ் மைனஸ்ன்னு வந்துச்சுன்னா இதுக்கான பதிலை எப்படி ஈஸியாக கண்டுபிடிப்பது பார்க்கலாமா? ஒன்றுமே இல்லை. இந்த மாடல் கணக்கை பார்த்தவுடன் நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க, இந்த கணக்கோட கடைசி நம்பரை மட்டும் தனியாக எடுத்து இந்த மாதிரி எழுதிக்கோங்க.
சரியா? இந்த கணக்கோட கடைசி நம்பர் என்ன? 1/4 தானே. இந்த 1/4 இந்த மாதிரி 1 4ன்னு எழுதிக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி எழுதி முடிச்சதுக்கப்புறம் இதுக்கு அடுத்து என்ன பண்ணுங்க, இந்த வரிசையில் கடைசியாக என்ன நம்பர் எழுதியிருக்கோமோ அதை ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. அதுக்கு அடுத்தது இந்த 1/4க்கு பக்கத்தில் இருக்கிற இந்த கழித்தலை கொண்டு வந்து இங்கே எழுதிக்கோங்க. சரியா? அதுக்கு அடுத்தது இந்த நம்பர் தானே இங்கே எழுதியிருக்கோம். அப்போ இந்த நம்பருக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்கோ அதை இங்கே எழுதிக்கோங்க. சரியா? இப்போ இது ரெண்டுத்தையும் கழித்து பதில் என்ன வருதோ அதை இங்கையும் இங்கையும் அதுக்கு அடுத்து எழுதிக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி எழுதி முடிச்சதுக்கப்புறம் இதுக்கு அடுத்து என்ன பண்ணுங்க, இந்த கழித்தல் முடிஞ்சிடுச்சுல்ல, அதனால் அதுக்கு அடுத்து இருக்கிற இந்த கழித்தலை கொண்டு வந்து இங்கே எழுதிக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி எழுதி முடிச்சதுக்கப்புறம் இந்த நம்பர் தானே இங்கே எழுதியிருக்கோம், அதனால் இதுக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்கோ அதை கொண்டு வந்து இங்கே எழுதிக்கோங்க. சரியா? இப்போ இது ரெண்டுத்தையும் கழிக்கலாமா? 3ஐயும் 4ஐயும் கழிக்க என்ன வருது? 1 வருது. என்ன 1? -1 வருது. ஏன்னா இந்த மைனஸ் வந்து பெரிய நம்பர் பக்கத்தில் இருக்குது, அதனால் பதிலில் மைனஸ் நாம போட்டுக்கணும். சரியா? அதாவது இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா -4ல் 3 போச்சுன்னா -1 இருக்கும். சரியா? இப்போ இங்கே என்ன பதில் கிடைச்சிருக்கோ அதை இங்கையும் இங்கையும் அதுக்கு அடுத்து எழுதிக்கலாம். சரியா? இந்த மாதிரி எழுதி முடிச்சதுக்கப்புறம் இந்த கழித்தல் முடிஞ்சிருச்சுல்ல, அதுக்கு அடுத்து இருக்கிற இந்த கழித்தலை கொண்டு வந்து இங்கே எழுதிக்கலாம். ஓகேவா? இப்போ இந்த -1 தானே இங்கே எழுதியிருக்கோம். அப்போ இந்த -1க்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்கோ அதை கொண்டு வந்து இங்கே எழுதிக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டிக்கலாமா? நான் ஏன் கூட்ட சொல்கிறேன்னா இதுவும் மைனஸ் இதுவும் மைனஸ், அப்போது -1ஐயும் -3ஐயும் நாம் கூட்டிக்கணும்னு அர்த்தம். சரியா? இது ரெண்டுத்தையும் கூட்ட என்ன வருது? -4 வருது. சரியா? இப்போ அந்த -4 கொண்டு வந்து இங்கே எழுதிக்கலாம். அதே மாதிரி இங்கேயும் எழுதிக்கலாம். சரியா? இதுக்கு அடுத்தது கடைசியாக இருக்கிற இந்த கழித்தலை கொண்டு வந்து இங்கே எழுதிக்கலாம். கடைசியாக இருக்கிற இந்த கழித்தல், ஓகேவா? இதை கொண்டு வந்து இங்கே எழுதிக்கலாம். இதுக்கு அடுத்தது இந்த -4 தானே இங்கே எழுதியிருக்கோம், அதனால் இந்த -4க்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்கோ அதை கொண்டு வந்து இங்கே எழுதிக்கலாம். இப்போ இதை சுருக்கலாமா? -4 மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறிடுமா? அப்போது +1. அப்போது இது ரெண்டுத்தையும் கழிக்க என்ன வருது? -3. இப்போ அந்த 3ஐ கொண்டு வந்து இங்கே எழுதிக்கலாமா? இங்கே மட்டும்தான் எழுதணும். ஏன்னா இந்த வரிசையில் இருக்கிற எல்லா கழித்தலும் நாம் யூஸ் பண்ணிட்டோம். இந்த வரிசையில் நாம் இந்த எல்லா மைனஸும் யூஸ் பண்ணிட்டோம். அதனால் கடைசியாக என்ன பதில் கிடைச்சிருக்கோ அதை இங்கே மட்டும் எழுதுனா போதும். ஓகேவா? இந்த மாதிரி எழுதி முடித்ததுக்கப்புறம் இதுக்கு அடுத்து என்ன பண்ணுங்க, கொடுக்கப்பட்டுள்ள கணக்கில் இந்த 1 மைனஸ் வந்து ஃபஸ்ட்டு வகுத்தல்லேருந்து ஆரம்பிச்சிருக்கான்னு பாருங்கள். ஓகேவா? இந்த 1 மைனஸ் வந்து ஃபஸ்ட்டு வகுத்தல்லேருந்து ஆரம்பிச்சிருந்தா நீங்கள் என்ன பண்ணுங்க, இங்கே கண்டுபிடிச்சிக்கிற இந்த வரிசையில் லாஸ்ட்டாக என்ன நம்பர் கிடைச்சிருக்கோ அதை ஃபஸ்ட்டு மேலே எழுதிக்கோங்க. அதுக்கு அடுத்தது வகுத்தல் போட்டுக்கிட்டு அந்த நம்பருக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்கோ அதை கீழே எழுதிக்கோங்க. இப்போது கழித்தலுக்கு கழித்தல் கேன்சல் ஆகிடுமா? மிச்சம் என்ன இருக்குது? 3/4. அவ்வளோதான் ஆன்சர். எவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிச்சாச்சு பாருங்கள். அதாவது கணக்கில் 1 மைனஸ் வந்து ஃபஸ்ட்டு வகுத்தல்ல இருந்தே ஆரம்பிச்சிருந்தால் நீங்கள் இந்த வரிசையில் கடைசியாக என்ன நம்பர் கிடைச்சிருக்கோ அதை மேலே எழுதிக்கோங்க. அதுக்கு அடுத்தது அதுக்கு முன்னாடி இருக்கிற இந்த நம்பரை வகுத்தல் போட்டு கீழே எழுதிக்கோங்க. இது மட்டும் மாறுச்சுன்னா பதில் மாறிடும். இது மட்டும் நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த 1 மைனஸ் வந்து ஃபஸ்ட்டு வகுத்தல்லேருந்து வந்திருக்கா அல்லது ரெண்டாவது வகுத்தல்லேருந்து வந்திருக்கான்னு நீங்கள் கவனமாக பார்க்கணும். ஓகேவா? சரி, இப்போது இந்த 1 மைனஸ் வந்து ரெண்டாவது வகுத்தல்லேருந்து ஆரம்பித்தா எப்படி பதில் கண்டுபிடிக்கிறதுன்னு அடுத்து பார்க்கலாமா? 1 மைனஸ் வந்து ரெண்டாவது வகுத்தல்லேருந்து ஆரம்பிச்சிருக்கே, அப்போ இதுக்கு வேறு மெத்தடான்னு பயப்படாதீங்க. இதுக்கும் நாம் ஃபஸ்ட்டு கணக்குக்கு எப்படி ஆன்சர் கண்டுபிடிச்சோமோ அதே மாதிரி தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஆனால் பதிலை மட்டும் கொஞ்சம் மாற்றி எழுத போகிறோம், அவ்வளோதான். ஓகேவா? சரி, இப்போது ஃபஸ்ட்டு கணக்குக்கு எப்படி ஆன்சர் கண்டுபிடிச்சோமோ அதே மாதிரி இதுக்கும் கண்டுபிடிக்க ஆரம்பிக்கலாமா? ஃபஸ்ட்டு இந்த 3/5 3 5ன்னு எழுதிக்கலாமா? அதுக்கு அடுத்தது இந்த 5 இங்கே எழுதிக்கலாம். இந்த கழித்தலை கொண்டு வந்து இங்கே எழுதிக்கிட்டு இந்த 5க்கு முன்னாடி இருக்கிற அந்த 3 இங்கே எழுதி கழிச்சிக்கலாம். கழிக்க என்ன வருது? 2. இந்த 2 இப்போது இங்கேயும் இங்கேயும் எழுதிக்கலாம். அதுக்கு அடுத்தது இந்த கழித்தலை கொண்டு வந்து இங்கே எழுதிக்கலாம். சரியா? இந்த மாதிரி எழுதி முடிச்சதுக்கப்புறம் இந்த 2க்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்கோ அதை கொண்டு வந்து இங்கே எழுதி கழிச்சிக்கலாம். இது ரெண்டுத்தையும் கழிக்க என்ன வருது? -3 வருது. அதாவது பெரிய நம்பர் பக்கத்தில் தான் மைனஸ் இருக்குது, அதனால பதிலில் நம்ம மைனஸ் தான் போட்டுக்கணும். சரியா? இப்போ இந்த -3 கொண்டு வந்து இங்கேயும் இங்கேயும் எழுதிக்கலாம். ஓகேவா? அதுக்கு அடுத்தது கடைசியாக இருக்கிற இந்த கழித்தலை கொண்டு வந்து இங்கே எழுதிக்கிட்டு இந்த -3க்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்கோ அதை கொண்டு வந்து இங்கே எழுதி நாம் கூட்டிக்கலாம். ஏன் கூட்ட சொல்கிறோன்னா இங்கேயும் கழித்தல் இங்கேயும் கழித்தல், ரெண்டு நம்பரும் கழித்தல். அப்போ ரெண்டுத்தையும் நாம் கூட்டி தான் எழுதிக்கணும். அப்படி கூட்ட என்ன வருது? -5 வருது. அதை இங்கே எழுதிக்கலாம். கணக்கில் எல்லா கழித்தலும் யூஸ் பண்ணியாச்சு தானே? அப்போது இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போது கணக்கில் இந்த 1 வந்து ஃபஸ்ட்டு வகுத்தல்லேருந்து ஆரம்பிச்சிருக்கா அல்லது ரெண்டாவது வகுத்தல்லேருந்து ஆரம்பிச்சிருக்கான்னு பார்க்கலாம். ஓகேவா? இந்த கணக்கில் 1 வந்து எதுலேருந்து ஆரம்பிச்சிருக்கு? ரெண்டாவது வகுத்தல்லேருந்து ஆரம்பிச்சிருக்கு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த ரெண்டு நம்பர்ஸில் ஃபஸ்ட்டு இந்த நம்பரை எடுத்து எழுதிக்கோங்க, -3. ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த நம்பரை எழுதிக்கணும். 1 மைனஸ் வந்து ரெண்டாவது வகுத்தல்லேருந்து ஆரம்பிச்சிருந்தா. சரியா? அதுக்கு அடுத்தது இந்த நம்பரை கொண்டு வந்து வகுத்தல் போட்டு எழுதிக்கோங்க.
ஓகேவா? இப்போ கழித்தலுக்கு கழித்தல் கேன்சல் ஆகிடும். மிச்சம் என்ன இருக்குது? 3/5. அவ்வளோதான் ஆன்சர். எவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிச்சாச்சு பாருங்கள். நீங்கள் கவனிக்க வேண்டியது இந்த 1 மைனஸ் வந்து ஃபஸ்ட்டு வகுத்தல்லேருந்து ஆரம்பிச்சிருக்கா அல்லது ரெண்டாவது வகுத்தல்லேருந்து ஆரம்பிச்சிருக்கான்னு. ஓகேவா? இது மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துட்டா போதும், பதில் வந்து ஈஸியாக கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். அதை நீங்கள் கவனிக்காமல் விட்டுட்டீங்கன்னா பதில் தப்பாயிடும். இந்த இடத்துல இருக்கிற இந்த நம்பரை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லா நம்பருமே 1 1 1, அதுக்கப்புறம் எல்லாமே கூட்டல் கூட்டல் கூட்டல்னு வந்துச்சுன்னா இந்த கணக்குக்கான பதிலை எப்படி ஈஸியாக கண்டுபிடிப்பது பார்க்கலாமா? ஒன்றுமே இல்லை. நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க, இந்த இடத்துல இருக்கிற இந்த நம்பரை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எழுதிக்கோங்க. சரியா? இந்த இடத்துல என்ன நம்பர் இருக்குது? 1/5 தானே? அதை 1 5ன்னு எழுதிக்கோங்க. சரியா? அதுக்கடுத்து என்ன பண்ணுங்க, இதுக்கு பக்கத்தில் கூட்டல் இருக்குல்ல, அந்த கூட்டலை கொண்டு வந்து இங்கே எழுதிக்கோங்க. சரியா? இப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டி இதுக்கு பக்கத்தில் எழுதிக்கோங்க. ஓகேவா? 1ஐயும் 5ஐயும் கூட்ட என்ன வருது? 6. அதை இங்கே எழுதிக்கோங்க. சரியா? அதுக்கு அடுத்தது இந்த கூட்டல் முடிஞ்சிடுச்சு. அதுக்கு அடுத்தது இங்கே இருக்கிற இந்த கூட்டலை கொண்டு வந்து இது இங்கே எழுதிக்கோங்க. சரியா? இப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டிக்கோங்க. 5ஐயும் 6ஐயும் கூட்ட என்ன வருது? 11. அதை இங்கே எழுதிக்கோங்க. ஓகேவா? இப்போ அந்த ரெண்டு கூட்டலும் முடிஞ்சிடுச்சு. இப்போ கடைசியாக இருக்கிற இந்த கூட்டலை கொண்டு வந்து இங்கே எழுதிக்கோங்க. சரியா? இப்போ இதையும் இதையும் கூட்டிக்கோங்க. இது ரெண்டுத்தையும் கூட்ட என்ன வருது? 17 வருது. ஓகேவா? அவ்வளோதாங்க. எல்லா கூட்டலும் முடிஞ்சிடுச்சுன்னா இதுக்கான பதிலாக கண்டுபிடிச்ச மாதிரி. ஓகேவா? அது எப்படின்னு பார்க்கலாமா? ஒன்றுமே இல்லை, லாஸ்ட்டாக கண்டுபிடிச்சிக்கிற இந்த ரெண்டு நம்பரையும் அப்படியே கொண்டு வந்து இங்கே இருக்குல்ல, இங்கே ஃபஸ்ட்டு இருக்குல்ல, இந்த நம்பரை மேலே எழுதிக்கோங்க. அதுக்கு அடுத்தது ரெண்டாவதாக இருக்கிற இந்த நம்பரை கீழே எழுதிக்கோங்க. ஓகேவா? அவ்வளோதாங்க ஆன்சர். எவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிச்சாச்சு பாருங்க. சரியா புரியலையா? அப்போது இந்த கணக்கு பாருங்க, இதுக்கும் நான் அதே மாதிரி தான் பதில் கண்டுபிடிக்க போகிறேன். இந்த மாடல் கணக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவனிக்க வேண்டியது ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து இந்த நம்பரை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாமே 1 1 1ன்னு வந்திருக்கான்னு பார்க்கணும். அதுக்கு அடுத்தது எல்லாமே ப்ளஸ் ப்ளஸ் ப்ளஸ்ன்னு வந்திருக்கான்னு பார்க்கணும். ஓகேவா? இந்த ரெண்டு விஷயமும் கரெக்டாக வந்துச்சுன்னா இப்போ நான் சொல்லி கொடுக்குற இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணுங்கள், ஈஸியாக பதிலை கண்டுபிடிங்க. ஃபஸ்ட்டு இந்த நம்பரை மட்டும் தனியாக எடுத்து எழுதிக்கோங்க. ஓகேவா? இங்கே என்ன நம்பர் இருக்குது? 2/5. அதை இந்த மாதிரி எழுதிக்கோங்க. சரியா? அதுக்கடுத்து என்ன பண்ணுங்க, இந்த 2/5 பக்கம் இருக்கிற இந்த கூட்டலை கொண்டு வந்து இங்கே எழுதிக்கோங்க. ஓகேவா? இப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டி இதுக்கு பக்கத்தில் எழுதிக்கோங்க. சரியா? இது ரெண்டுத்தையும் கூட்ட என்ன வருது? 7 வருது. ஓகேவா? அதை இங்கே எழுதிக்கோங்க. ஓகேவா? இதுக்கு அடுத்தது இந்த கூட்டல் முடிஞ்சிடுச்சா? அதுக்கு அடுத்து இருக்கிற இந்த கூட்டலை கொண்டு வந்து இங்கே எழுதிக்கோங்க.
ஓகேவா? இப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டி இதுக்கு பக்கத்தில் எழுதிக்கோங்க. 5ஐயும் 7ஐயும் கூட்ட என்ன வருது? 12 வருது. ஓகேவா? அதை இங்கே எழுதிக்கோங்க. அதுக்கு அடுத்தது இந்த கூட்டல் முடிஞ்சிடுச்சா? அதுக்கடுத்து இருக்கிற இந்த கூட்டலை கொண்டு வந்து இங்கே எழுதிக்கோங்க. சரியா? இப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டி அதுக்கு பக்கத்தில் எழுதிக்கோங்க. இது ரெண்டுத்தையும் கூட்ட என்ன வருது? 19 வருது. ஓகேவா? அதுக்கு அடுத்தது இந்த கூட்டலை கொண்டு வந்து இங்கே எழுதிக்கோங்க. ஓகேவா? இப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டி இதுக்கு பக்கத்தில் எழுதிக்கோங்க. இது ரெண்டுத்தையும் கூட்ட என்ன வருது? 12ஐயும் 19ஐயும் கூட்ட என்ன வருது? 31 வருதா? சரியா? அவ்வளோதானே? கூட்டல் எல்லாமே முடிஞ்சிடுச்சா? அவ்வளோதான். இப்போ லாஸ்ட்டாக இருக்கிற இந்த ரெண்டு நம்பரை மட்டும் பாருங்க. ஓகேவா? இந்த கூட்டல் எல்லாமே முடிஞ்சிடுச்சுன்னா கடைசியாக கிடைச்சிக்கிற இந்த ரெண்டு நம்பரை மட்டும் அதுக்கு அடுத்து பாருங்க. சரியா? கடைசியாக கிடைச்சிக்கிற இந்த ரெண்டு நம்பர் என்னது? 19, 31. அப்போது ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த 19ஐ இந்த மாதிரி எழுதிக்கோங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்தது வகுத்தல் போட்டுக்கிட்டு கடைசியாக இருக்கிற இந்த 31ஐ கொண்டு வந்து இதுக்கு கீழே எழுதிக்கோங்க. அவ்வளோதான் ஆன்சர். எவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிச்சாச்சு பாருங்க.